அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த மனித சமுதாயத்தினுடைய ஒரு சிறப்பை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹன்னாசு, மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைத்தோம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு, எதற்காக என்றால் வகபாயில வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வகபாயில லிதஆரஃபு, பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் நாம் என்ன செஞ்சோம், ஆக்கினோம். அதனால உங்களில் ஒருவர் மற்றவரை விட மேலென்று பெருமை பாராட்டி கொள்வதற்கு இல்லை. அவ்வாறு இல்லாம நீங்க எல்லாம் ஒரு படைப்பு தான் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு, இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்தகாக்கும், உங்களில் எவர் இறையச்சமுடையவராக இருக்கின்றாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்துல நிச்சயமாக மிக கண்ணியமானவர், உயர்ந்தவர் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு, இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிந்தவனும் நன்கு தெரிந்தவனுமாக இருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தில் எல்லாமல் அல்லாஹ் இந்த உலகிற்கு மூன்று அடிப்படை செய்திகளை அல்லாஹு தாலா சொல்றான். ஒன்று, நீங்கள் அனைவரும் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரே ஆண் பெண்ணிலிருந்து தான் நீங்க என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்க, படைக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்கள் அனைவரின் மூலக்கூறும் ஒன்றுதான். எனவே பிறப்பால் உயர்வு தாழ்வு என்பது கிடையாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா முதல் செய்தியாக குறிப்பிட்டு, ரெண்டாவது விஷயம், பிறப்பால் அனைவரும் ஒரே இனமாக இருந்தாலும் நீங்கள் பல சமுதாயங்களாகவும் கோத்திரங்களாகவும் பிரிந்திருப்பது ஓர் இயற்கையான விஷயம். மனித இனம் பெருக பெருக எண்ணற்ற குடும்பங்கள் தோன்றுவதும் பல கோத்திரங்களாக உருவாகுவதும் உடல் அமைப்பு, நிறம், மொழி, நடை, உடை, பாவனைகள், வாழ்க்கை முறைகள் மனிதனுக்கு மனிதன் மாறுபட்டதாக இருப்பதும் இயற்கையானது. இதுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபடுத்தி கொள்வதற்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நமக்கு அல்லாஹு தாலா குறிப்பிட்டு ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்கும் அடையாளப்படுத்தி கொள்வதற்கும் தான் பல பிரிவுகளாக கோத்திரங்களாக அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறான் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, ஒரு மனிதனுக்கு உயர்வையும் தாழ்வையும் முடிவு செய்வது அவனிடம் இருக்கும் இரையச்சம்தான் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இப்போ ஒருத்தன் உயர்ந்தவனா இருக்கிறான் தாழ்ந்தவனா இருக்கிறான்னா அந்த மனிதனுடைய இரையச்சம் எப்படி இருக்குதோ அதற்கு தக்கவாறு அந்த மனிதனுடைய அந்தஸ்துகள் என்ன செய்யப்படுகின்றது, கணிக்கப்படுகின்றது. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் சமத்துவம் போதித்த ஒரு மார்க்கம் என்பதையும் தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதை உலகத்தில் அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாத்துல தீண்டாமைங்கிறத ஒழிக்கப்பட்டு அதற்காக வேண்டி குரல் கொடுக்கப்பட்டு என்ன செய்யப்பட்டது, சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்ததுதான் இந்த சன்மார்க்கம் அப்படிங்கிறத நாம விளங்கிக்கிடணும். இதே நிலைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் இருந்தது. அந்த தீண்டாமை உணர்வை முற்றிலுமாக இஸ்லாம் முறியடித்தது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அதாவது தப்சீரை குர்துபியில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அக்ரா இப்னு ஹாபிஸ், உயைனத் இப்னு ஹிஸ்ன், உயைனத் இப்னு ஹிஸ்ன் போன்ற மக்காவின் முக்கிய பெரும் பெரும் தலைவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வரும் பொழுதெல்லாம் இவ்வாறு சொல்லுவாங்களாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சுற்றி ஏழை சஹாபிகளான சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்ற ஏழை சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி அமர்ந்திருந்தாங்க.
இப்படி அமர்ந்திருப்பதை இழிவாக கருதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனியாக அழைத்து, ஊரில் எங்களுக்கென்று தனி மரியாதை இருக்குது. அதாவது அக்ரா பின் ஹாபிஸ் அவர்களும் உயைனத் பின் ஹிஸ்ன் அந்த இருவரும் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, ஊர்ல எங்களுக்கென்று தனி ஒரு மரியாதை இருக்குது, உங்களோடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மனிதர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு சரிசமமாக நாங்களும் அமர்ந்திருப்பதை மற்றவர்கள் பார்த்தால் எங்கள் மரியாதை போயிடும், அதனால அவர்களோடு அமர்வதற்கு நாங்கள் வெட்கப்படுகிறோம், ஆகையினால நாங்கள் வரும்போது அவர்கள் உங்களுடன் இருக்கக்கூடாது, நாங்கள் சென்ற பின்பு உங்களுடன் என்ன செய்யுங்க, நீங்க அமர்த்தி கொள்ளுங்கள் என்பதாக அந்த இருவரும் என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி என்று கூற, அதை எங்களுக்கு எழுதி தாருங்கள் என்பதாக அந்த இருவரும் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அக்ரா இப்னு ஹாபிஸும் உயைன தபனி ஹிஸ்ன் இருவரும் என்ன செஞ்சாங்க, அதை நீங்க எழுத்து மூலமா எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து ஒரு காகிதத்தை எடுத்து வரும்படி, அதை எழுதும்படி சொல்லக்கூடிய ஒரு வேளையில அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், ஒரு வசனத்தை இறக்கி வச்சான். சூரா அன்ஆம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய 52வது வசனத்தை அல்லாஹு தாலா அருளினான். வலா தத்துருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹா என்று வரக்கூடிய அந்த ஆயத்தை வசனத்தை அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இறக்கி வச்சு அந்த ஏழை சஹாபிகளை நீங்க என்ன செய்யாதீங்க, விரட்டாதீங்க, அந்த ஏழை சஹாபிகளை விரட்டாதீங்க. அவ்வாறு அந்த ஏழை சஹாபிகளை நீங்க விரட்டி விட்டால் நீங்களும் அநியாயம் செய்பவர்களில் ஒருவராகி விடுவீர்கள் அப்படிங்கிற ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதுவதற்காக கொண்டு வரப்பட்ட காகிதத்தை தூக்கி எறிந்துவிட்டு எங்களை அழைத்து, அந்த ஏழை சஹாபிகள் சொல்றாங்க, எங்களை அழைச்சு தங்களோடு அமர வைத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபாக்கள் கூறக்கூடிய இந்த செய்தி தப்சீரை குர்துபியில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் பார்க்கின்ற பொழுது, ஏழை சஹாபாக்களை புறக்கணிப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நோக்கம் அல்ல என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். எப்படியாவது மக்கத்து தலைவர்களும் தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பேராசையில்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வாறு நடந்து கொண்டாங்க. அல்லாஹ் உடனே என்ன செஞ்சிட்டான், அவ்வாறு நடக்க வேண்டாம் அப்படிங்கிறத உணர்த்தி விட்டான். உங்களோடு இருக்கிற அந்த ஏழை சஹாபிகளை ஒதுக்கிவிட்டு தான் அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை என்ற வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வச்சுட்டான். இது நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மில் எத்தனையோ ஏழைகள் இருப்பாங்க, உயர்ந்தவர்கள் இருப்பாங்க, தாழ்ந்தவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில் நாம் என்ன செய்யக்கூடாது? பாகுபாடை ஏற்படுத்தி விடக்கூடாது. இப்போ நாம் முக்கியமான வசதி படைச்சவங்க உட்காந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஏழை எளியவர்கள், தரம் தாழ்ந்தவர்கள், இப்படி யாராவது நம்ம பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள என்ன செய்யக்கூடாது? விரட்டி விடக்கூடாது. அவ்வாறு விரட்டுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த தீய எண்ணங்களையும் குணங்களையும் விட்டு நாமும் உயர்வு தாழ்வின்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதன் மூலம் நன்மை பெறக்கூடிய சிறந்த சமுதாயமாக விளங்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ஈருலகிலும் நமக்கு வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.